உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
Trichy Malaikottai Thayumanavar சுவாமி கோவிலுக்குள் கழிவுநீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். மலைக்கோட்டை பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான குடிநீர் டேங்கிலிருந்து தண்ணீர் சுத்திகரிப்புக்காக திறக்கப்பட்டது. அது முறையாக வெளியேற்றப்படாமல் கழிவுநீர் செல்லும் வாய்க்கால் வழியாக வெளியேற்றப்பட்டது. இதனால் சாக்கடைகளில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீரும் குடிநீரும் ஒன்றாக கலந்து மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோவில் பிரகாரம் முழுவதும் சூழ்ந்து காணப்பட்டது. மலைக்கோட்டை தாயுமான சுவாமி மற்றும் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு செல்லும் நுழைவாயிலில் இருந்து யானை நிறுத்துமிடம், தேவஸ்தான பிரசாத ஸ்டால், கல்யாண விநாயகர் சன்னதி மற்றும் சுவாமி வாகன மண்டபம் என அனைத்து இடங்களிலும் கழிவுநீர் சூழ்ந்தது. கழிவுநீர் முழங்கால் அளவுக்கு தேங்கி நிற்பதால் கோவில் பிரகாரங்களில் துர்நாற்றம் வீசியது. மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி மற்றும் உச்சி பிள்ளையாரை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் மற்றும் மலைக்கோட்டை மாட வீதிகளை சேர்ந்த பொதுமக்களும் மாநகராட்சி நிர்வாகமும் முறையற்று செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.